புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு சிம்மம். எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறும் சிம்மராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஆண்டாக அமையும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு வரை இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் கூடக்கூடிய காலமாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் விலகி சாதகமாக இருந்து வந்த பலன்கள் உண்டாகும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்து மேன்மையடையும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் பாத்திரமாவீர்கள். எடுத்த காரியத்தை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையாக செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மழலை இல்லாத தம்பதிகளுக்கு மழலை கிடைக்கும். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. உங்களுடன் பழகும் நண்பர்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் பல செய்வீர்கள். வீட்டிற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் வாங்குவீர்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். செப்டம்பர் முதல் குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்வது சில சிரமங்களை உண்டாக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் அஷ்டாத்தம சனியாக சஞ்சரிப்பதால் சில நெருக்கடியான சூழ்நிலைகள் உண்டாகும். வங்கியில் பணம் இருந்தாலும் அதனை ஆபத்து அவசரத்திற்கு எடுத்து உபயோகிக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். கிரகங்களின் சஞ்சாரத்தால் பலவித பலன்கள் ஏற்பட்டாலும் தங்களுக்கு ராசிக்குரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ளலாம். மொத்தத்தில் இந்த ஆண்டு முற்பகுதி யோகமான பலன்களை கொடுக்கும் என்றாலும் பிற்பகுதியில் சில சிரமங்களையும் சந்திப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் முழுமையான ஆதரவை பெற்று எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நற்பலன்களை எளிதில் பெற்று மகிழ்வீர்கள். மன நிறைவு பெறும் வகையில் மறைமுக வருமானங்கள் பெருகும். சிலர் விருப்ப ஓய்வினை மூலம் உத்தியோகத்திலிருந்து விலகி தொழிலிலோ வியாபாரத்திலோ ஈடுபட முனையலாம். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை வரும். வேலை நிமித்தம் வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவோர் சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகளை பெற்று மகிழ்ச்சியடையக்கூடும். சிலர் வேலையில் இருந்து கொண்டே தொழில் ஒன்றை தொடங்கி உபரி வருமானத்திற்கு வகை செய்து கொள்வீர்கள். சொந்த வீடு இல்லாமல் இதுவரை இருந்த சிலர் சொந்த வீடு, அரசு குடியிருப்பு போன்ற ஏதேனும் வசதிகளை பெற்று மகிழக்கூடும். தொழிற்பிரிவினர் செய்து வரும் வளர்ச்சி தொழில் நாளுக்கு நாள் நல்ல முறையில் வளர்ச்சி நிலையை காணும். திருப்திகரமான வருமானத்தை பெற்று மகிழ முடியும். நிர்வாகத்தினருக்கும் தொழிலாளருக்கும் இடையே நல்லுறவு நிலவி வரும் என்பதால் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்கள் நிறுவன தயாரிப்புகளுக்கும் வெளிநாடுகளிலிருந்து ஆர்டர்கள் கிடைக்கும் நிலை ஏற்படும். இதற்காக நீங்கள் உங்கள் தொழிலகத்தை இடமாற்றம் செய்யவோ கிளைகளை திறக்கவோ ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கும். தொழிலாளர்கள் சிலர் வேலையிலிருந்து விலகி சொந்தமாக தொழில் தொடங்கி வெற்றி காணவும் இது ஏற்ற காலகட்டமாகும். என்றாலும் இதை முறைப்படி திட்டமிட்டு செய்வதுடன் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். எதையும் நிதானமாக செய்வது நன்மை தரும்.
உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து வரும். நீங்கள் தரமான முறையில் பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளர்களும் உங்களை நாடி வருவார்கள். நீங்கள் வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்தவும் வேறு புதிய இடத்திற்கு மாற்றவும் அல்லது கிளைகளை திறக்கவும் முயற்சி செய்து வாடிக்கையாளர்களுக்கு மேலும் திருப்தியை ஏற்படுத்துவீர்கள். வணிகர் சங்கங்கள் போன்ற அமைப்புகளில் பொறுப்பான பதவிகளை ஏற்கும் வாய்ப்பு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். தரமான பொருட்களை மட்டுமே கொள்முதல் செய்து அளவாக வாடிக்கையாளருக்கு விநியோகம் செய்து அதிக அளவில் இருப்பு வைக்காமல் இருந்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு ஏதும் இல்லாமல் மனநிறைவு கிட்டும் வகையில் திருப்திகரமான ஆதாயம் கிடைத்து வரும். கணிசமான லாபமும் அதிக கையிருப்பும் இருப்பதன் மூலம் மனைவியின் பெயரில் சொந்த வீடு வாங்க வாய்ப்பு அமையும் உண்டு. கலைத்துறையினர் வாய்ப்புகளை தேடி நீங்கள் பலரை சந்திக்கச் சென்றால் நிலை மாறி வாய்ப்பு தரும் நோக்கில் பல முன்னணி நிறுவனங்கள் தாமே உங்களை தேடி வந்து வாய்ப்பு கொடுக்கும் நிலை உண்டு. உங்கள் திறமைகள் முழுவதையும் வெளிப்படுத்தி ரசிகர்களின் அபிமானத்தையும் ஆதரவையும் பெருவாரியாக பெறுவீர்கள். உங்கள் பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவும் நிலை உண்டு. புதிதாக கிடைக்கும் சில வாய்ப்புகளின் மூலம் உங்கள் பொருளாதார நிலையில் பெரும் உயர்வை எட்டுவதுடன் உங்கள் அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளும் நிலை உண்டு. இதுவரை பகைமை காட்டி வந்த சில கலைஞர்களும் கூட இப்போது தாமாகவே உங்களை தேடி வருவார்கள். நீண்ட தூர வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு அமையக்கூடும். மாணவர்கள் கல்வியில் பெரும்பாலும் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவராக நீங்கள் தேர்வுகள் பலவற்றிலும் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கள் பெற்றோர் ஆகிய அனைவரின் பாராட்டுகளையும் பெற்று மகிழ்வீர்கள். அரசு மற்றும் பொது நிறுவனங்களின் கல்விச் சலுகைகள் சிலவற்றை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். படிப்பில் மட்டுமில்லாமல் விளையாட்டுப் போட்டிகள் போன்றவற்றிலும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்று மகிழும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். ஜாதகப்படி அயல் நாட்டு பயண வாய்ப்புகளுக்கான அமைப்பு வலுவாக அமையப்பெற்ற சிலர் உயர் படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடும். படிப்பு முடிவடைவதற்கு முன்னரே கூட உங்கள் திறமையறிந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பளிக்க சிலர் முன்வரக்கூடும். உற்சாகமாக நீங்கள் கல்வியில் அக்கறை காட்டலாம். அரசியல்வாதிகள் உங்கள் த தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டக்கூடிய குவியும் தலைமையின் நற்பதிப்பையும் தொண்டையும் பெரும் ஆதரவையும் பெற்று உங்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். தனி மரியாதையை பெற்று தரும் பொறுப்பான பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் புகழ் பெருமையும் மட்டுமல்லாமல் உங்கள் பொருளாதார நிலையும் நல்ல முறையில் வளர்ச்சி அடையும். வங்கிக் கணக்கில் சேமிப்பு பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகன வசதி குறைவற்ற பொற்று களிப்பில் திளைப்பீர்கள். பெண்கள் வீட்டுக்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீர்கள். புத்திரவழியில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற இடம் உண்டு.
குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக நிம்மதியாகவும் பெருமளவில் பாடுபடும் உங்கள் மீது அனைவரும் அன்பு செலுத்துவார்கள். குடும்ப பிரச்சனைகள் வெளியில் தெரியாமல் எதையோ பக்குவமாக சமாளிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, உறவினர் வருகை எல்லாமே உங்கள் மகிழ்ச்சியை பெருக்கும் வகையில் அமையும். சிலர் மனம் போல மாங்கல்யம் அமைய பெறுவீர்கள். உங்கள் பிறந்த வீட்டு வகையிலான உதவிகள் உங்கள் கணவருக்கு பெரிதும் துணையாயிருக்கும்.